Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் முதலாவதாக வருவது ஐயனார் சம்சாரி, ஐயப்பன் பிரம்மச்சாரி என்பது குறித்ததாகும். ஐயனாருக்கு பூரணாம்பாள், புஷ்கலாம்பாள் என்று இரு மனைவியர் உள்ளதாக கந்தபுராணம் உரைக்கிறது. பல கிராமங்களிலும் ஐயனார் தேவியர் இருவருடன் வீற்றிருக்கிறார். தனியே இருக்கும் ஐயனாரை பாலசாஸ்தா என்றும், தேவியருடன் வீற்றிருக்கும் ஐயனாரை தர்மசாஸ்தா என்றும் குறிப்பிடுவார்கள். ஐயப்பன் பிரம்மச்சாரி என்பது அனைவரும் அறிந்த செய்தி. இது முரண்பாடா? இல்லை. மூலமூர்த்தியையும் அவதார மூர்த்தியையும் வேறுபடுத்தி அறிந்தால் முரண்பாடு தோன்றாது. மூலமூர்த்தியான திருமாலுக்கு ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி என்ற மூன்று மனைவியர் உள்ளனர். அவர் வாமன அவதாரத்தில் பிரம்மச்சாரியாக திகழ்ந்தார். ராமாவதாரத்தில் ஒரு மனைவியுடன் வாழ்ந்து காட்டினார். கிருஷ்ணாவதாரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியருடன் வாழ்ந்தார். அதுபோல் மூலமூர்த்தியான ஐயனார் பூரணை, புஷ்கலை என்ற இரண்டு சக்திகளுடன் வீற்றிருக்கிறார். அவரே பந்தள நாட்டில் மணிகண்டன் என்ற பெயருடன் அவதாரம் செய்தார். அந்த அவதாரத்தில் அவர் நித்திய பிரம்மச்சாரியாக விளங்கினார். அதாவது ஐயப்பன் என்ற மணிகண்டன் அவதார மூர்த்தியாவார். மூலமூர்த்தி ஐயனார் ஆவார். மூலமூர்த்தியாகிய ஐயனார் இரண்டு பெண்களை மணந்த சம்சாரி. அவதாரமூர்த்தி மணிகண்டன் என்ற ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரி. ஐயனார் அவதாரம் முருகன் தோற்றத்திற்கு முன்னரே நிகழ்ந்தது. ஆகவே ஐயனார் முருகனுக்கு அண்ணனாவார். மணிகண்டன் முருகன் தோற்றத்திற்கு பிறகு அவதரித்ததால் ஐயப்பனை முருகனின் தம்பி என்று கூறுகின்றனர். தொடரும் நிகழ்வு சூரன் அவையில் சோகக்குரல். வீரமகேந்திரபுரியில் சூரபத்மன் அமைச்சர்கள் படைத்தலைவர்கள் சூழ அமர்ந்திருந்தான். அப்போது வெட்டுப்பட்ட கையுடன் நுழைந்தாள் அஜமுகி. பகைவர்களுடைய சூழ்ச்சியால் அகத்தியர் என்ற ஒரு முனிவர் என் பிள்ளைகளை கொன்றார். இப்போது வீரமா காலரை கொண்டு எனது கையை இழக்கச் செய்தனர் தேவர்கள். அண்டங்களை ஆளும் மன்னவனே, உன் அரசாட்சி நன்றாக உள்ளது. நான் அவமானப்பட்டது பிழையல்லவா?
இது குறித்து சிந்திக்க மாட்டாயா என்று அஜமுகி அழுது புலம்பினாள். இவ்வாறு அஜமுகி புலம்பும் காட்சியை ஒன்னார்த்தம் சூழ்ச்சியினால் ஒரு முனிவன் என் சிறுவர் உயிர் கொண்டுற்றான். இந்நாளில் அகுதன்றி ஒருவனை கொண்டு எனது கையும் இழப்பித்தாரே. பின்னால் இவ்வருத்தமுற நன்றரசு புரிந்தனையால் பிழையீதன்றோ? மன்னாவோ மன்னாவோ, யான் பட்ட இழிவரவை மதிக்கலாயோ என்று அஜமுகி அழுது புலம்பும் காட்சியை வர்ணிக்கிறார் கச்சியப்பர். மேலும் காவல் புரிந்து உலகாளும் அண்ணாவோ அண்ணாவோ என்று சூரனை அழைத்து தனக்கு நிகழ்ந்த அவமானத்தை விளக்கினாள். கம்பராமாயணமும் சூர்பனகை அரண் இருந்த மலையெடுத்த அண்ணாவோ அண்ணாவோ என்று ராவணனை அழைத்து புலம்பியதாக உரைக்கிறது. அஜமுகியின் புலம்பலை கேட்டு சினமடைந்த சூரன், இதோ இப்போதே தேவர்கள் அனைவரையும் சிறையில் அடைத்து இந்திரனையும் கொல்வேன் என்றான். தொடரும் நிகழ்வு சிறைப்பட்டான் ஜெயந்தன். போருக்கு புறப்பட்ட சூரனை அவனுடைய மகன் பானுகோபன் அமைதிப்படுத்தினான். இந்திரனையும் ஜெயந்தனையும் எஞ்சிய தேவர்களையும் நான் வென்று இங்கு கொணர்வேன் என்று கூறிய பானுகோபன் அசுரப்படைகளுடன் புறப்பட்டான். முதலில் இந்திராணி தவமிருந்த இடத்தை அடைந்தான். துன்முகி வீரமாகாளர் கையை வெட்டிய இடத்தை சுட்டிக்காட்டினாள். ஆனால் அங்கு எவரும் காணப்படவில்லை. பானுகோபன் படைகளுடன் இந்திரனின் அமராவதி நகரத்தை அடைந்தான். இந்திரன் மகன் ஜெயந்தன் அதனை அறிந்தான். எனது தந்தைக்கு நிகரான ஆசான் வியாழ பகவானும் இப்போது அமராவதியில் இல்லை. தேவர்குழுவைச் சேர்ந்த பலரும் இல்லை. இந்திரனும் இல்லை. நான் தனியாக உங்களோடு இருக்கிறேன். அசுரன் பானுகோபன் இங்கு வந்து துன்பத்தை கொடுப்பது முந்தைய விதியின் பயன் என்பதை அறிவேனோ? அதனால் என்னதான் முடிவாகுமோ என்று ஜெயந்தன் கூறினான். பானுகோபனின் படைகள் அமராவதியை சுற்றி வளைத்தன. ஜெயந்தனும் போருக்கு புறப்பட்டான். ஜெயந்தனுக்கும் அசுர படைக்கும் இடையே கடும் போர் நடந்தது. ஜெயந்தன் வில்நான் அறுபட்டு தனியாக நின்றான். எனினும் தான் கற்று வைத்திருந்த மாய வித்தையினால் போர்க்களத்தில் மாயத் தோற்றங்களை ஏற்படுத்தினான். போர்க்களம் எங்கும் ஐராவதத்தின் மீது அமர்ந்த ஆயிரக்கணக்கான ஜெயந்தர்கள் தோன்றினர். பானுகோபன் ஜெயந்தனின் மாயையைக் கண்டு அஞ்சாது தனக்கு சுக்கிரர் கற்பித்திருந்த ஞான மந்திரத்தை உச்சரித்தான். அதனால் மாய உருவங்கள் யாவும் மறைந்தன.
இறுதியில் ஜெயந்தனை பானுகோபன் வென்றான். அமராவதி நகரத்தை தீயிட்டு எரித்தான். ஜெயந்தனை வீரமகேந்திரபுரத்தில் சிறையிலும் அடைத்தான். சூரன் தன்னிடம் அகப்பட்ட அத்தனை தேவர்களையும் சிறையில் அடைத்து பலவாறு கொடுமைகள் செய்தான். தேவர் உலகப் பெண்களும் அசுரர்களுக்கு அடிமைகள் ஆயினர். பானுகோபனுடன் நடந்த போரில் வெள்ளை யானையாகிய ஐராவதத்தின் 4 கொம்புகளும் ஒடிந்தன. ஐராவதம் தமிழ்நாட்டில் உள்ள திருவெண்காட்டிற்கு வந்தது. அன்றாடம் சிவபூஜை செய்து கொம்புகளை மீண்டும் பெற்றது. அறிவினுள் அறிவாய் உறையும் ஆறுமுக அமலனே, சூரனை அழித்திட நீ நினைத்தால் அது உடனே முடியும். எனினும் நீ ஒரு திருவிளையாடலாக இங்கு வந்துள்ளாய். உனக்கு சிறியேன் உரைத்தேன் என்பதும் பிழையாகும். பொறுத்தருள்க என்று வியாழ பகவான் முருகனிடம் கூறினார். வியாழ பகவான் முருகனிடம் கூறும் இப்பகுதியை அறிவினுள் அறிவாய் வைகும் ஆறுமுக அமல வெஞ்சூர் இறுதிச் செயல் நினைக்கிலாகும். ஈண்டை ஆடல் உன்னிக் குறுகினையது போல் அன்னோன் கொள்கையும் தேர்ந்தாய். நிற்கோர் சிறியனேன் உரைத்தேன் என்னும் தீப்பிழை பொருத்தி என்றான் என்று இக்காட்சியை நயம்பட உரைக்கிறார். அசுரகாண்டம் இன்றோடு இனிதே நிறைவேறியது. நாளைய கந்தபுராணம் நிகழ்வு மகேந்திர காண்டத்தின் சிறப்பு அறிமுகத்துடன் ஆரம்பமாகும். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் ஐயனார் சம்சாரி, ஐயப்பன் பிரம்மச்சாரி என்பது குறித்தும், சூரன் அவையில் சோகக்குரல், அதைத் தொடர்ந்து சிறைப்பட்டான் ஜெயந்தன் என்பது குறித்தும் பகிரப்பட்ட செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.